எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு.
என்னது?
நீ எனக்கு பொண்டாட்டியா இல்லை நான் உனக்கு பொண்டாட்டியா? இல்லை நீ எனக்கு புருஷனா இல்லை நான் உனக்கு புருஷனா? நீயும் கருப்பாக இருக்கிற, நானும் கருப்பாக இருக்கிறேன்.
சரி.
புரியுதா? நமக்கு பிறக்க போகிற குழந்தையும் கருப்பாலாம் பிறக்கக்கூடாது. ஏன்னா ஆமாம், செகப்பாக பிறக்கணும்.
சிகப்பா பிறக்கணுமா? அந்த பிள்ளை சாப்பாடுனா சந்தேகப்பட மாட்டீங்களா?
அது புள்ள செவ்வா பிறந்தா சந்தேகப்பட மாட்டீங்களா?
ம். ம்.
ஏண்டி?
ஆ.
ஏ இங்கே பாரு, எனக்கு தெரியாமல் ஏதாவது வெளியில் கிடையாது பார்த்து விட்டியா வேலையை?
இது
அப்படியே அழுங்காமல் கடி பாப்பா, தெரியுமா கடி. ஐயோ சொன்னா நீ பழத்தை கடிக்கிற தனி ஸ்டைலே செனிடி. ஐயோ நீ கடிக்கிற கடியில் இந்த கொட்டை பழமும் கூட நசிக்கணும் வழக்கடி. வீட்டிலே சும்மா இருக்குன்னு சொல்லி தான் உன்னை வெளியில அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
சரி.
புரியுதா? அந்த பழைய சோத்துங்கிறது அந்த சோத்து இப்படிலாம் உட்காந்துக்கூடாது.
ஆ.
சரிங்க உட்காரு. இப்படி வெயில் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, உட்காரு. காத்தோட மாதிரி மீனை பிடிச்சிக்கிட்டு தூண்டில் உட்காரு. இந்தா இந்த பழத்தை எடு, இந்த பழத்தை எடுத்து ஊறி இதை பரி தட்டப்பரி.
பார்த்து உட்காருங்க.
தட்டப்பரி ஃபஸ்ட்டு.
பார்த்து உட்காருங்க.
இதுக்கெல்லாம் வாய் ஒன்றும் குறைச்சி வராது உனக்கு.
என்ன சொன்ன? உட்காருதான் சொன்னேன்.
யாரு நீயா? நீ யார் எப்படியாப்பட்ட வேணும் எனக்கு என்ன கேள்வி எனக்கே தெரியாமல் அசால்ட்டாக எடுத்து பழத்தை தின்னுட்டு உட்காந்துக்கிறேன். ஏண்டி மீன் தானே கேட்டேன்?
ம். ஆமா.
இன்னைக்கு அழகாக ஃப்ரெஷ் மீனாக பிடிச்சி அழகாக சமைக்கிறோம். ஓகே, தூண்டில் குறி. இந்த பழத்தை எடுத்தேறி, பழத்தை ஃபுல்லாக அவுறி சீக்கிரம். மாமனுக்கு ஒவ்வொரு பீஸாக வெட்டி திங்கிற, அப்படி நீயும் ஒரு ரெண்டு பீஸ் உள்ள தள்ளுற. ஏய் மாமனுக்கு ஒவ்வொரு பழத்துலையும் ஒவ்வொரு பீஸ் வெட்டி கொடு. வெட்டி கொடுத்து மிச்சம் மீதி எல்லாத்தையும் நீ தான் தின்னு காலி பண்ணுற, புரியுதா?
சரி.
அதை இதை திங்க இது பண்ணக்கூடாது. நீ மீன் கேட்டதாலே உனக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி அழகாக நான் உனக்கு பண்ணித்தரேன்.
சரி.
ஓகே? உலகத்தில் இந்த மாதிரி எவனுமே சாப்பிட்டுக்கூடாது, பிடிச்சிக்க கூடாது. அந்த மாதிரி நான் உனக்கு பிடிச்சி தரேன். ஓகேவா?
சரி சரி.
ஆ சும்மா தேவையில்லாமல் அப்புறம் அவங்க அங்கே இதை பண்ணாங்க அங்கே இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கூடாது, புரியுதா?
நான் என்ன பண்ணேன்?
என் ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் என்னை மட்டும் ஒழுங்காக வளர்க்கல.
ம்.
இல்லை நான்லாம் வந்து உங்ககிட்ட போய் மாட்டி கிடப்புன்னு தெரியும். என் விதியா எனக்கு சொல்லு பார்ப்போம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டே ஒரு பாட்டு ஒன்று பாரு, மீனை போடுவோம்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
நீ பாடுற பாட்டில் அக்கறை இருக்கிற கம்மா இருக்கிற மீன் ஃபுல்லாக இக்கறை கம்மாய்க்கு வந்துடணும். ஓகேவா? ஏய் பாட்டு பாட்டே அதை பேருக்கே வர்ற சீக்கிரம்.
இருக்கவா?
போடவா தூண்டில?
போடுங்க.
ஆ அவங்க பாட்டு பாரு, லைன் எடுத்து ஒரு அப்படியே கூட பாடுறியா?
பாப்போம். என்ன?
கூட ஒரு லைன் எடுத்து ஒரு அப்படியே பாடுறியா? ஆ பாடணும். ஆத்தாடி காத்தாட. ஏய் ஒன்று நான் படிச்ச பிறகு நீ பாடு, இல்லை நீ படிச்ச பிறகு நான் பாடுறேன், புரியுதா? ஒழுங்கா பழத்தை உள்ளே போடுறதா உனக்கு மரியாதை அவ்வளோதான், புரியுதா? கொண்டா பேருக்க கொண்டா. நீ ஒன்றும் பாட வேணாம், அந்த கொய்யா பழத்தை எடுத்த நான் பாட பாட பாடுறேன். ஆத்தாடி பாவாட காத்தாட மேலே ஊத்தாட. ஏண்டி நம்ம இந்த மாதிரி பாட்டெலாம் போனால் மீன் அதிகமாக குஞ்சு பறிச்சுட்டி உள்ள.
அது உள்ள பறிச்சிடும்.
அதுக்கு தாண்டி சொல்கிறேன், பாட்டு போகிற நீ ஆடுற. ஏய் அங்கே பாரு, சரியா வெறா மீன் ஒன்று ஓடுது பாரு.
அதுவே ஜகடி.
ஏந்திரி ஏந்திரி பாட்டு பாடுற அங்கே பாரு. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஆ ஆ ஆ. ஏய் ஏய் இரு.
என்ன?
இல்லை, இதெல்லாம் பெரிய சிலேபி மீனா திம்புடுது.
லேபி எங்கிட்டு ஓடுது?
ஆமாண்டியே.
லேபி உங்க கிட்ட இருக்கு.
ஏ உனக்கு ஒரே குசுமுடி, பக்கத்தில் அக்க பக்கம் ஆள் குடிச்சிருக்கிறாங்க.
என்ன
இந்த நேரத்தில் சிலேபி வாழை மீன் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன சொன்ன? ம் ம் அப்பால எனக்கு வாங்கிட்டா நீ திண்டுக்கிட்டு இருக்க லவத்துக்கிட்டு.
உட்காரி. ஏண்டியே நான் தின்னான்னா நீ தின்னாடி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தாண்டி.
ஆ ம் ம்
நல்லா இடுப்பை வளைச்சு நினைச்சு ஆடுறி, அப்புறம் தாண்டி குழந்தை நல்லபடியாக சுகப்பிரசவமாக பிறக்கும்.
ம் ம்
டாக்டர் என்ன சொன்னாங்க அதுக்கேற்ற மாதிரி புரியுதா? பார்த்து எடுத்துங்க வைடி,
இந்த வாங்க, இந்தாங்க.
கீழே வைடி.
ம் வச்சா
இந்தாடி இந்த தூண்டில் புரி, இரு வரேன். இப்படியே புரி, உக்காரி.
போடுங்க. என்ன
நான் வெட்டி தரேன், நீ சாப்பிட்றப்ப ஓகேவா?
மேட்டிதாங்க.
ஆ
ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேங்குது. என்ன மீனே சிக்க மாட்டேங்குது.
ஓ முகரக்கட்டை காட்டாதன்றேன். நான் அப்பயே என்ன சொன்னேன், மீன் கூட உன் முகரக்கட்டை காட்டாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் உன்னை.
என்ன பாத்து
எப்படி சொன்னா?
என்ன
நம்ம உனக்கு அடுத்து நம்ம பொண்ணுக்கு ட்ரை பண்ணுவோமா பையனுக்கு ட்ரை பண்ணுவோமா?
பொண்ணு பறக்கட்டி நல்லபடியா.
இதுக்கேத்தான் உனது உங்கள் அப்பன் பேர் வெட்டுக்கிளி, இன்னொரு அப்பா தாத்தா பேர் வந்து பொட்டுக்கிளின்னு வைக்கிற.
ம்
இந்த மாதிரி பேர் வச்சா என் புள்ள பள்ளிக்கூடத்தில் போகல, ஏன் வெட்டுக்கிளினா என்ன பண்ணுவேன்?
ம்
அதெல்லாம் கலாய்ப்பெல்லாம் கலாய்க்க மாட்டோம்ல.
உங்க தாத்தா பல்லு கேவலமா இருக்கு. ஆ என்ன?
ஏண்டி கேவலமானாலும் கோமனை அவுத்தா தாண்டி இன்னைக்கு வாழ்க்கையில் எத்தனை பேர் முன்னேறிக்கிறானுவே, புரியுதா?
ஆ சரி.
அதே கோமணத்தை அவுத்து தான் உங்கள் அப்பங்காரன் ஒன்றை பெற்றிருக்கான், புரியுதா?
ம்
சும்மா தேவையில்லாம பேசிக்கிறேன். அதே கோமணத்தை அவுத்து தான் நான் ஒன்றை இது ஆக்கி வச்சிருக்கேன், அதை நினச்சிக்க மைண்டில், புரியுதா?
ம் ம்
தேவையில்லாம பேசுறது கோமனை பற்றி. கோமன்றது வந்து ஒரு வரலாறு, வரலாற்று சம்மந்தப்பட்டது, புரியுதா?
ரொம்ப ஓவரா பேசாதீங்க, அடங்குங்க.
ஆமாம், ஒன்று பேசுனா அது ஒன்று பேசுவேன், ஓவராக பேசுவேன், அதை பேசுவேன்னு. இதே பொழப்ப பழத்தை வெட்டி கொடுப்பேன், நீ அப்படியே அழகாக வச்சு அழகாக அப்படியே வாயில சாப்பிட்ற, புரியுதா?
ம் சரி. ம்
ஏண்டியே நீயும் கருப்பாக இருக்கிற, நானும் கருப்பாக இருக்கிறேன், புரியுதா?
சரி.
நம்ம பிறக்க போகிற குழந்தையும் கருப்பாலாம் பிறக்கூடாது, ஏன்னா தப்பா.
ஆ சிகப்பா பறக்கணுமா?
ஆமாம், செகப்பாக பிறக்கணும்.
ஆ ஆ
அதுக்கு என்ன பண்ணுனா, நீ பழத்தையும் எல்லாத்தையும் நல்லா போட்டு மக்கு மக்குன்னு அமுக்குற, யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா?
சரி, அப்போ நீங்களும் ஊட்டி விடுங்க.
நான் அதான் நான் அழகாக கட் பண்ணி தரேன், அப்படியே அழுங்காமல் கடி பாப்பா. தெரியுமா கடி? ஐயோ சொன்னா நீ பழத்தை கடிக்கிற தனி ஸ்டைலே செனிடி. போடுறி போடுறி, இந்த இன்னொரு வாய் கடுறி. ஐயோ நீ கடிக்கிற கடியில் இந்த கொட்டை பழமும் கூட நசிக்கணும் வழக்கடி.
இந்த பிள்ளை சாப்பாடுனா என்ன சந்தேகப்பட மாட்டீங்களா?
அது புள்ள செவா பழம் சந்தேகப்பட மாட்டீங்களா?
ம் ம் ஆ
ஏண்டி ஏ இங்கே பாரு, எனக்கு தெரியாமல் ஏதாவது வெளியில் கிடையாத பார்த்து விட்டியா வேலையை?
இருக்கிற பாய் சகப்பா இருக்காரு.
அடி பாவி மாவளே.
ம் ம் என்ன
ஏய் இது வெளியே ஊரில் அக்கம் பக்கம் சொல்லாதுடி, என்ன தப்பாக பேசுவாங்கடி. செகப்பாக பிறக்கலாம் இல்லை கருப்பாக பிறக்கலாம், எப்படி பார்த்தாலும் ஒன்று தாண்டி. ஏண்டி உன் வாயை வச்சு நல்லா நான் தெரியாமல் கேட்டேன்டியா.
என்ன
உன் கருப்பாக பிறந்தாலும் பரவாயில்ல, செகப்பாக பிறந்தாலும் பரவாயில்ல, நீ பழத்தை தின்றி தாடி. கறி பழத்தை கறி கறி நல்லா கறி. ஏண்டி புள்ள கருப்பாக போகிறது செகப்பாக போகிறது எப்படியே பிறகுது, எனக்கு புள்ளன்னு ஒன்று பிறந்தா போதும்.
என்னடா? சரி. ஆ
தேவையில்லாமல் கறிக்கடை பாய் குப்புசாமி பாயின்னு எவரையும் ஈக்காத, புரியுதா?
ம்
வெளியில் தெரிஞ்சால் நமக்கு தான் அசிங்கம். நான் நல்லபடியாக இருக்க சந்தோஷமாக இருக்க தான் வெளியே கூப்பிட்டு வந்தேன்.
சரி
இங்கேயே உட்காந்து மாதம் மாதம் இருக்காமல் ஏதாவது பேசு வாயை திறந்து.
சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது. அந்த ஆரஞ்சு மட்டும் பிச்சு தாங்க.
ஆரஞ்சாடி இந்த விட்டு கொடுத்துட்டாடி.
ம்
ஏண்டி, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு.
என்ன என்னது?
நீ எனக்கு பொண்டாட்டியா இல்லை நான் உனக்கு பொண்டாட்டியா? இல்லை நீ எனக்கு புருஷனா இல்லை நான் உனக்கு புருஷனா? சொல்லி.
எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன்.
இது எல்லா வேலையும் நான் பார்க்குறேன்.
ம்
இப்போ நீ என்ன பண்ணிட்டு உட்காந்து? வேலை நீ பார்க்குறியா இல்லை நான் பார்க்குறேன்? நான் பழம் எதுக்கிட்ட எடுத்து வந்தேன்?
உரிச்சு தந்தாலும் திம்பேன். எல்லாமே நீங்க தானே முழுகுறீங்க.
நான் முழுக்கிறேண்ணா உட்காந்துட்டு பக்கத்தில் தெங்கோ பாடுக்கிறேன். என்னாடி நான் என்னடி பண்ண முடியும்? ஆ, நான் உரிச்சு தாண்டி தர ரெடி தாண்டி நான் அப்பயே நான் உரிச்சு தரேன்னு சொன்னாடி.
ஏன்னா ஆளு பாதி வாயில வச்சு கடிப்போமா பொண்டாட்டி புருஷனு.
ஆ, அப்படி இருந்தாடி. வாடி கிட்ட வாடி. ஆ சரி சரி, இந்தா இந்தா வாடி வாடி வாடி.
ரொம்ப குசும்பு என் புருஷனுக்கு. வாங்க இல்லடி.
ஐயோ, ஆனால் அமுக்குடி நல்லா இருக்கா? ஆ
ஏங்க நான் ஒரு பிள்ளையோட நான் குடும்பம் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏய் இங்கே பாரு, நீ வேற எதை வேணாலும் சொல்லு, ஒரு புள்ளியோட குடும்ப கட்டுப்பாடு பண்ண சொல்லி என்னை வந்துக்கு பாரு.
என்ன? ம்
கோமனை கட்டின கோமனை வந்து நான் இதுக்கு ஒரு கொள்கையோடு தான் இருக்கிறேன் ஈத்து கட்டுறதுக்கு.
ம்
அந்த கோமனை நிறைவேற வரைக்கும் அந்த கோமணத்தை திருப்பி நான் வளைச்சு கட்ட மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். புரியுதா?
ம்
அவசரப்பட்டு குடும்ப கட்டுப்பாடுலாம் பண்ணிடாத. சரி போயிது போச்சு.
அண்ணா ம்
சீக்கிரம் காலகாலத்தில் மீன் பிடிச்ச வரைக்கும் போதும், பயத்தெல்லாம் தின்ன வரைக்கும் போதும். வா கிளம்பு, வீட்டுக்கு எடுத்துட்டு கிளம்பு, ஏந்திரு கிளம்பு, துண்டில் ஆடு.
சரி வாங்க போவோம். வந்தமே ஒரு மீன் கூட சிக்கலையாங்க. சும்மா எப்படி போடுறது? ம்
இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு எந்த மீடி வரும்?
ம்
நாம் பண்ணுற அக்கப்போற மீன் பிடிக்க வந்தோம், ஏதோ ஒன்று வெளியில் கூப்பிட்டு கொஞ்சம் நல்லா இருப்பேன், ஆரோக்கியமாக இருப்பேன். டாக்டர் சொன்னாங்க வாக்கிங் நடனு.
சரி வாங்க,
அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், பழத்தை சாப்பிட்டேன், நீ கொஞ்சம் தூரம் வாக்கிங் போகிற, நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நடக்கிற.
சரி வாங்க போவோம்.
ஓகேவா? ஏந்திரு கிளம்பு, தூண்டில் கொண்டா.
வாங்க. ம் இந்தாங்க.
இதுக்கப்புறம் இது எதுக்கு தூண்டில் நமக்கு? அவன் கேட்க போகிறான். வா பயத்தை மட்டும் தூக்கு குழம்பு.
வாங்க போவோம். இந்தாங்க.
ஆ.
கத்தி.